ஐயோ
ஐயோ ஐயோ, என் பக்கத்துட்டுக்காரம்மா போயிடுச்சப்பா.
ஐயோ ஐயோ,
என்ன பண்ணிருந்த என்ன பண்ணிருந்த என்ன பண்ணிருந்த? தெய்வத்தை கோத்து விட்டாயா, கோத்து விட்டாயா?
நான் இல்லாத நேரத்திலே எவனோ என் தங்கையை கற்பழித்து என் தங்கையை கொன்று விட்டானே.
ஐயோ,
ஐயோ அம்மா அம்மா, ஐயோ.
இனிமே நான் எப்படி அந்த பாத்ரூம் வெறுமையா பார்க்க போறேன்? இனிமே அந்த செவுத்தாண்டு நான் எப்படி பார்ப்பேன் பாத்ரூம்? நான் யார் போய் தேவடியா தேவடியான்னு சொல்லுவேன்? யார் வந்து என்ன அடிப்பா? கோட்டு விட்டாயா? விடாத. இன்னைக்கு இதுக்கு நடந்தது, நாளைக்கு நாட்டுல எல்லாருக்கும் நடக்கும்.
ஏய், இப்போதே செல்ல வேண்டும், மன்னரை பார்க்க வேண்டும்.
நீ நீதிமன்றம் போ, மன்னர் நீதி கேளு.
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக நீதி கிடைக்க வேண்டும்.
பெஞ்ச வலிக்காதியா, பெஞ்ச வலிக்காதியா. இந்த வா, நீதி கிடைக்கலாம், நீ அங்கேயே சேர்த்துரு. அவன் தாவு, நான் தூக்கி போ.
சீக்கிரம் அடக்கம் செய்.
மன்னர்
மன்னவா,
தம்பி, என்ன வருகின்ற வாழ்ந்து கொண்டு வருகிறாய்?
மன்னவா, உன் நாட்டில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு அனைத்தும் நடக்கிறது.
என்னாச்சு உனக்கு? என் நாட்டிலே கொலை, களவு, கற்பழிப்பு.
ஐயா பாவீங்களே, ஐயோ என்னடா பாங்க நரம்பு தூக்குதடா.
நாங்கள் ஒரு ஏழை.
எப்ப செத்துச்சுனே தெரியலப்பா, நரம்பு தூக்கி நீ ஓட்டுப்பா.
நீ யார்? இறந்திருக்கு பெண் யார்?
என்னுடைய தங்கை.
உன் தங்கையா?
நாங்கள் ஒரு அனாதை. எங்களுக்கு தாயும் இல்லை, தந்தையும் இல்லை.
அனாதை என்றே சொல்லக்கூடாது. இதுவரை என் நாட்டிலே கொலை, களவு, கற்பழிப்பு நடக்கவில்லை.
உண்மை.
எந்த கொடியவன் தான் இந்த தீய செயலை செய்கிறான்?
அப்பா அப்பா, எனக்கு திருமணம் என்று உரைத்தேனே, இப்போது வேண்டும்.
ஆமா,
கலையரசி, கலையரசி, அச்சோ கலையரசி, கலையரசி, நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமா வாழ வேண்டும் என்று நினைத்திருந்தேனே, அதற்குள் என்னை விட்டு பிரிந்து விட்டாயே கலையரசி.
கலையரசியா?
கலையரசி, அன்பின் பிறப்பிடமே, அரையடரே இருப்பிடமே, மாசற்ற மணிமங்கா ஒளிவிளக்கு, ஒருமையின் பச்சுடரே, என்னை தன்னம் தனிமையாக தவிக்க விட்டு விட்டு சென்று விட்டாயே கலையரசி. ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன?
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன? சென்ற உயிர் மீண்டும் வருமா? என் இன்பம் தானே சேது சொல்லுமா? காணல் நீரின் ஓடம் செல்லுமா? எந்தன் வாழ்வுதனை நிலைத்து விடுமா? ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன்னிதையும் பிரிந்ததென்ன? இனி வாழவும் முடியாதம்மா, இளைப்பாறவும் வழியதம்மா.
இனி வாழவும் முடியாதம்மா, இளைப்பாறவும் வழி ஏதம்மா?
இனி வாழவும் முடியாதம்மா, இளைப்பாறவும் வழியதம்மா. கணக்கணமும் வாழ்வேதம்மா, வனவாசமே விதிதானம்மா. நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா. ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன? பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே.
பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தே.
பாசமென்னும் கோட்டையிலே அன்பு என்னும் விதை விதைத்தேன். பாதியிலே போகுமென்று யாருக்கு நீ தெரிந்திருக்கும்? நான் உன்னை பார்த்த போது உன் உள்ளம் தெரிந்ததம்மா, இந்த உண்மை தெரிந்த போது உன் உயிரும் பிரிந்ததம்மா. ஒளியே ஒளியே அணைந்ததென்ன, என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன? என்னை விட்டு உன் இதயம் பிரிந்ததென்ன?
கலையரசி
மகனே இளவரசா, யாரோ ஒரு ஏழை பெண்ணை இழந்திருக்கிறாய். இறந்த பிணத்தை பார்த்து நீ எதற்கு அழுகிறாய்?
அப்பா, இவள் யாரோ ஒருவள் கிடையாது அப்பா. நான் உயிருக்கு உயிராக காதலித்த என்னுடைய காதலி கலையரசி அப்பா, கலையரசி.
என்னப்ப சொல்ற?
கலையரசி உன் காதலியா?
உண்மைதானம்மா.
மகனே, திருமணம் என்று சொன்னேன் அப்பா, ஒரு பெண்ணை நான் காதலிக்கிற வார்த்தை சொல்லியிருந்தால் இவளை முறையோடு பெண் காட்டு திருமணத்தை முடித்திருக்கலாம்.
காதலியா?
கால நேரம் வரும்போது உங்களிடத்தில் எடுத்து சொல்லி திருமணத்தை செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தேன் அப்பா. அதற்குள்ள என்னுடைய காதலை யாரோ ஒருவன் கொலை செய்து விட்டிருக்கிறானே.
இளவரசே, யாரோ ஒருவன் அல்ல, இதே நாட்டைச் சேர்ந்தவன்,
ஐயா,
நம் நாட்டை சேர்ந்தவன்.
இதே நாட்டை சேர்ந்தவன்,
இதே அரண்மனையில் இருக்கிறான் அந்த சதிகாரன்.
இதே அரண்மனையில் அப்பேற்பட்ட கொடியவன் இருக்கிறானா?
கலையரசி அண்ணன் கலையரசன் தான் இந்த கொலையை செய்தான்.
தளபதியாரே, ஒரு அண்ணன் தங்கை எதற்காக கொலை செய்ய வேண்டும்?
உண்மைதான். உடன் பிறந்த தங்கையா என்று கேட்டு பாருங்கள்.
கலையரசியுடைய தங்கையா இல்லையா சொல்லுங்கள் ஐயா.
ஐயா, சொல்லத்தான் வேண்டும். ஒரு நேரத்திலே அதோ பார்த்தாயா, பக்கத்து கிராமம், அங்கே திருவிழா நடந்தது. நான் சென்றேன். திருவிழா நடந்த பிறகு கூட்டம் எல்லாம் கலைந்து விட்டது. குழந்தையாக அழுது கொண்டிருந்தான். நான் ஒண்டியாக இருக்கிறேன் சொல்லு கூட்டி வந்தேன், வளர்த்தேன். அழகாக சிறப்பாக வளர்த்தேன் தங்கையை. எனக்கு உறுதுணையாக இருப்பாய் என்று வளர்த்தேன். ஆனால் எவனோ படுபாவி கொன்று விட்டான் என் தங்கையை.
தளபதியாரே, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது என்று சொல்லுவார்கள்.
பார்த்தாயா? உண்மை.
வளர்த்த தங்கை எதற்காக ஒரு அண்ணன் கொலை செய்ய வேண்டும்?
இதுவரைக்கும் தான் தளபதி கார்கோடகனுக்கு தெரியும்.
சரி,
இவள் வீட்டு அருகாமையில் இருக்கும் போண்டாமுக்கனை கேட்டால் உண்மையை உண்மைப்படி சொல்வான்.
என்ன மாட்டி
போண்டாமுக்கா, வா, நடந்ததை சொல், சொல்லு,
ஐயோ, மாட்டி விட்டானா பாவி.
ஒன்னாமுக்கா, எப்படி கலையரசி எப்படி இருந்தால்
ஐயா, சொல்லத்தான் வேண்டும்.
நடந்ததை மட்டும் சொல்.
ஆகட்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் நான் காவலாளி, இவர் மன்னர், இளவரசர், தளபதி.
உண்மைதான்
பாவம் தங்கை பறி கொடுத்தவர். நான் உண்மையை சொல்லத்தான்,
நடந்ததை மட்டும் சொல்.
சொல்லிதான் ஆக வேண்டும்.
அதை தான் சொல்கிறேன் ஐயா. தாங்கள் இந்த நாட்டு மன்னர் அல்லவா? தாங்கள் இளவரசர் அல்லவா?
ஏ, மறுபடியும் அதுல வரும்.
எல்லாம் தெரிஞ்சு பண்ணதுக்காக போனதுலே போய்ங்கிற அடுத்தது மேல வா.
அங்கே வந்துட்ட ஞாபகம் வந்தா தானே சொல்றேன்.
அண்ணா, அதிர்ச்சியில் இருக்கிறான் நண்பன்.
திடீர்னு திடீர்னு சொல்றானா நான் என்னத்தரா சொல்ல போறேன்?
நடந்ததை மட்டும் சொல்.
சொல்கிறேன் ஐயா, சொல்கிறேன். அவர்கள் வீட்டு பக்கத்தில் தான் நான் குடும்பம் இருக்கிறேன்.
சரி,
சின்னஞ்சிறு வயதில் இந்த பெண்ணை அவன் தான் தூக்கி கொண்டு வந்தான். அப்போது சின்னஞ்சிறு குழந்தை இது அசிங்கமாக இருந்தது, மூக்கில் ஒழு கொண்டிருந்தது, எழுந்து கொண்டிருந்தது.
குழந்தைல அப்படித்தாம்மா இருப்பாங்க.
அதை தான் சொல்கிறேன், அங்குதான் விஷயம் இருக்கிறது. ஆனா இவள் வளர வளர ஐஸ்வர்யா ராய் மாரி ஆகிவிட்டார்.
வளர வளர
அழகில் மிஞ்சி விட்டாள் அவள். எனக்கே பார்த்தால் ஒரு மாதிரியாக இருந்தது.
ஏய் அழகா இருந்தாலும் சொல்லு.
சொல்கிறேன் சொல்கிறேன் ஐயா. அதனால் தான் இங்கு பிரச்சனையே வந்தது.
எப்படி?
ஒரு நாள் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். என்னவென்று செவுத்தை எகிரி பார்த்தேன். பார்த்தா இந்த பொண்ணு நான் ஒருத்தனை லவ் பண்ணு சொல்லியிருந்தது.
சரி,
இவன் என்ன பண்றான், எப்படி நீ லவ் பண்ணலாம், உன்னை தூக்கின்னு வந்து வளர்த்தது நான் இல்லவா, அதனால என்ன லவ் பண்ணுறான். வா வந்து பொண்ணு, அண்ணா நீ அண்ணா நான் நான் அப்படி நினைக்கல, உன்னை நான் என் பொண்டாட்டியா தான் நினைக்கிறேன்றான்.
அடப்பாவி,
நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா இல்லையான்னு கேட்கறான். இது முடியாதுன்னு சொல்லுது. லாஸ்டா என்ன சொல்றேன்னு கேட்டான்.
கேட்டான்.
முடியாதான்னு கத்தியத்து ஒரே சொரு சொல்லிட்டான். இவ்வளவு தாம்மா எனக்கு தெரியும்.
ஆமா போண்டா மூக்கா, அப்படி இவர்தான் கொலை செய்தார் என்றால் நீதிமன்றம் எதற்காக தூக்கி வர வேண்டும்?
ஐயா நீ அங்கதான் நல்லா யோசனை பண்ணணும்.
என்ன
ஏன்னா இவன் ஓடிட்டானாக்கா அடடா அவங்க ஒன்னும் ஆள் இல்லையே, ஒருவேளை அவங்க ஒன்னும் எதுனா போட்டு தந்தானா அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா சந்தேகப்படுவாங்கன்னு சொல்லி தான் முன்னாடியே முன்னேற்றிக்கா தூக்கின்னு வந்துட்டான்.
கொலை செய்திருப்பான்?
அதுவும் மன்னராண்ட ஏன் தூக்கணும்னா மன்னர் பார்த்து யாருன்னா சன்மானம் கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம பேசிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிச்சுக்கிறான்.
ஏன் அட படுபாவி, என்னடா தீங்கு செய்தோம்?
உயிர் விலை தெரியாதவனே,
உனக்கு என்னடா துரோகத்தை செய்தோம்? அட படுபாவி, பணம் எவ்வளவு வேண்டும் என்று கேட்டிருந்த என்னுடைய தந்தை வாரி கொடுத்திருப்பாரு.
தம்மனு இருக்கணும்.
அநியாயமா வளர்த்த தங்கை காதலிக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய காதலை கொலை செய்து விட்டாயே, நீ எல்லாம் ஒரு மனிதனா? அட படுபாவி. அப்பா, இனி இவன் நாட்டில் இருக்கக்கூடாதப்பா, அடிச்சு நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா. என்னுடைய முகத்திலே விழிக்காது.
ஓடுறா, ஓடுறா, ஓடுறா.
கொடியவனே, உயிர்களை தெரியாதவனே.
இல்லை
ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது. உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமாகி கண்ணி பருவத்தை விட்டு மங்கை பருவம் முறைமலுக்கு ஒரு தாயும் தந்தை எவ்வளவு துன்பப்பட்டு வளர்க்கிறார்கள். பணத்திற்காக வந்த பணப்பேய் மனிதனாக பிறந்தால் ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்கிறது.
அது
ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா. ஏழ்மையில் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவிருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன். நீ பணத்திற்காக வந்தவன், உடன் பிறவா தங்கை என்று கொலை செய்ய வந்திருக்கிறாயே. அட கொடியவனே, என் முகத்திலே நீ விழிக்காதே, இனி இந்த நாட்டில் இருக்காதே.
யாரு
புறப்படுங்கள்.
ஆச்சா போட.
பேசிக்கொண்டு இருப்பதில் பிணமே தூங்கி விட்டேன்.
ஒரு நாளை காதலித்தாலும் என்னுடைய மருமகள் மருமகள் தான்.
உண்மை என்ன செய்ய வேண்டாம்?
இவளை என்ன செய்வன் தெரியுமா? நமது காட்டு மாரியம்மன் ஆலயம் இருக்குது.
ஆ
அந்த ஆலயத்துக்கு அருகாமையில் ஒரு பாழந்த பங்களா இருக்குது. அந்த பங்களாவை கொண்டு சென்று
யாரும் தூக்க கூடாது, யாரும் தூக்க கூடாது.
ஏ
ஏண்டா என்னடா
இந்த பெண்ணை நான் தான் தூக்குமாவா, நான் தான் சமாதி கட்டுவேன்.
கட்டுடா நீ, என்னடா கிடக்குது?
என் பக்கத்து விட்டு போகணுவா?
உன் எண்ணம் போல் ஆகட்டும். எடுத்தடைக்கல செய்.
என்னம்மா சத்த உடனே ஒரு பக்கம் தூக்குது, ஒரு பக்கம் இறங்குதப்பா.
பார்த்து தூக்குடா. ஆயிரம் தான் நல்லா எனக்கு மருமகள் முறையா வேணும்டா. தூக்கி போடா, கீழே கீழே போட்டு போறேன்.
அருமையே வந்தாப்பா, வயிறு கூடினே வந்தாப்பா.
தளபதியாரே, இப்பேற்பட்ட கொடியவன் இந்த நாட்டில் இருப்பதை விட இறப்பதை மேல்.
அண்ணா, உண்மை
இனி அவன் முகத்திலே விழிப்பதற்கு கஷ்டம் இருக்கிறது. டாய், இனி என் முகத்திலே விழிக்காது, இந்த நாட்டில் இருக்காது.
மன்னவா
இவனை முதலில் நாடு கடத்துங்கள்.
புறப்படுங்கள்.
தளபதியாரே, தளபதியாரே, நம்ம பிளான் ரெண்டு ஓகே ஆயிடுச்சா?
மங்கைக்கரசி சக்சஸ் ஆக முடிந்தது.
முடிஞ்சிச்சா?
சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஆ
பஞ்சனையில் காத்துக் கொண்டிருக்கிறார்.
கட்டி என்னை கட்டி பிடிக்கிறீங்களே, இந்த வாரத்து நின்று லூஸ் ஆயிவன்.
அவன் மென்டல்.
அவன் போய் சொல்லிட மாட்டான் அவன்.
அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன். சென்று ஓய்வெடுங்கள், இவனை பார்த்து விட்டு.
என்னங்க இவனை அந்த நாட்டை விட்டு அடிச்சு துரத்துவீங்களே இல்ல கொலை பண்ணீங்களோ?
ஆ,
அவனை பார்த்தாலே எனக்கு அசிங்கமா அப்படி வெள்ளமா இருக்குது எனக்கு.
அருவருப்பாக இல்லை.
அவன் அதை முன்ன ஒரு ரெண்டு பெல்லு தேர்த்து பாரு, அந்த பெல்லு எங்க மேல ஆகிற கைய பல்லு ரெண்டு தட்டி, அவன் ரெண்டு பல்லு தட்டிடுன்ற முதல்ல இந்த மையன் என்ன வேலையில வந்தா தெரியுமா அவனை பொழந்துடு அவன்.
சந்தோஷத்தில் மிதக்குகிறேன். நான் பார்த்துக் கொள்கிறேன். சென்று ஓய்வு. பலே, உன்னுடைய பெயர்?
நன்றி கெட்டவனே, நை வஞ்சகனே, நாசக்காரனே,
கலையரசா, உன் தங்கையை கொலை செய்தவனே காத்துக்கொண்டா.
நான் என்னடா தீங்கு செய்தேன்? யார் குடியை கெடுத்தேன்? எனக்கு என்ன இந்த சோதனை? அடா பாவி, நீ கொன்று விட்டு பழியை என் மீது சுமத்தி விட்டாயா?
டேய் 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 டேய், ஊட்டு அறுத்து எடுத்து தருதல பயலே, என்னை எதிர்த்து பேசுகிறாயா?
டேய்
டேய், நீ யார்? குப்பில் இருக்கிற பஞ்ச பரதேசே கோபுரத்துக்கு வர ஆசைப்படலாமா? தங்கையை விட்டு இந்த அரண்மனையை பிடிக்கலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்தாயோ? என் கைக்கு அகப்பட்ட கிளி தப்பித்ததா சரித்திரமே இல்லை. ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன், இந்த நாட்டை விட்டே ஓடிவிடு. உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
டேய், நானா என் தங்கை கொன்று விட்டாய் அல்லவா?
ஆ,
உன்னை நான் உயிரோட விட மாட்டேன்டா.
ஏய், எதிர்த்து பேசுகிறாய்?
டேய், என்ன என்னடா என்ன
மன்னர் என்னிடத்தில் பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார். நான்
என்னடா மன்னர் மன்னர் மதிகட்ட மன்னர்
மதிகட்ட
மதி இழந்து விட்டு பை நீ கொன்று விட்டு பை என்று போட்டு மடையா மடையா, அவர் இருக்கும் புத்தி தானே உனக்கு இருக்கும். என்னடா
மன்னர் பத்தி அவ்வளவு கேவலமா பேசுறேன்? என்ன மன்னர் பத்தி அவ்வளவு கேவலமா பேசுறேன்? உக்கால போய் என்ன நினைச்சீங்களா?
ஆணவம் தலைக்கேறி விட்டது அவனுக்கு.
என்னடா
இவர் யாரு தெரியலையா?
யாரு?
கேளு, அவரே கேளு, சொல்லு.
என்னடா
தளபதி கார்கோட கண்டா.
தளபதி?
என்னடா கார்
ஏ காது கேட்கலடா.
கார் கார் கோடகன்
கார் கோடகன் உக்கால கார் கோடு தூக்கிடுவாரு.
கார் கோடகனா? கார் ஓட்டுவாரா?
அவன் உன்னை கிண்டல் பண்றான், உன்னை அசிங்கப்படுத்துறான்.
எதிர்த்து பேசுகிறான். கலையரசா, வேண்டாம் பிடிவாதம், ஓடிவிடு.
குடுக்குது குடு.
உனக்கு உயிர் பிச்சை நான் அளிக்கிறேன்.
யாரு? டேய், எப்போது என் தங்கை கொன்றாயோ இந்த உடம்பில் உயிருக்கோரை உன் உயிரை எடுத்து விடுவேன்.
ம், இவங்க உதப்பட்டே சாவு போறான் போல.
குறைக்கிற நாய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணம் மாறாது.
அது
குட்டு சோட்டிலே கைத மாததும் சேற்றிலே எருமை வருவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் இவ்வளவு தூரம் எடுத்துரைப்பது மரமண்டைக்கு அல்ல. மட்டு அரி அதை விட்டு
பட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு அரி அதை விட்டு என்னை கண்டு சட்டம் பேச தகுமோ?
பட்டு மரியாதை விட்டு எனக்கண்டு சட்டம் பேச தகுமா?
நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
கெள்ளிய நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
நகையாடி ஏளனம் செய்துட்டாய்.
துள்ளிய குதிக்கிற துஷ்டரணி படம் மட்டி.
எதிர்த்து பேசுகிறான் சாட்டுதல பயலே. யாரிடத்தில் அகந்தை?
அட பாவி, அட கொடியவனே, நன்றி கெட்டவனே, நையா வஞ்சகனே, உனக்கு இரக்கம் இல்லை. மனிதனாக இருந்தா இரக்கம் இருக்கும்.
இரக்கத்தை பார்த்தா உன்னை போல் நாடோடிகள் வந்து விடுவார்கள்.
நீ ஒரு மிருகம், மிருகண்டா மிருகம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
மனிதன் என்று
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
ஏய்!
மனிதன் நினைப்பதுண்டு பாவம் நிலைக்கும் என்று.
தந்தை தவறு செய்தார்
தாயும் இடம் கொடுத்தாள், தந்தை தவறு செய்தாள், தாயும் இடம் கொடுத்தாள்.
ஐயோ. அப்பா இருப்பா வாஜரா. ஏன்டா காலைல மென்டல் ஆயிட்டா?
ஏய், ஏய், ஏய். யாரு யாரு?
என்னடா பையன் நார்மலா பேசுற?
யாரா அப்படியா?
ஏய் ஏய், யாரு யாரு யார் தான் பாரா பாரா.
யாரா லூசாவா? இருப்பா, பேசிட்டு இருக்காப்பா.
இருங்க, மூச்சு விட்டு பாடுறான்.
ஓ ஏய், அவன் ஜெகதல கில்லாடிடா அவன்.
அப்படிதான் பேசுறான். போ கரெக்டா சுத்தி குடிக்க முடியல, அதனால மூச்சு விட்டுட்டு விட்டுட்டு பாடுறான்.
ஆ ஏய், உன்ன மாதிரி உண்மைதான்.
இதெல்லாம் டெக்னிக் சிவாஜி மாரி.
உன்ன மாதிரி எத்தனை லக்காடி பேரை பார்த்துருப்பேன்.
சிவாஜி படத்தில் பாத்துக்கிறியா? அதிகமா பாடினே இருப்பா, திடீர்னு பேசுவார்.
ஆமா.
ஏன் மூச்சு வாங்கறதில்ல.
ஏய், அந்த பிறவில பிறந்தவன் நான். டேய், டேய், டேய். என்னடா சிரிக்கிறா?
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுப்பார். வந்து பிறந்து விட்டோ ஒரு பந்தம் இருந்ததடா.
வந்தா
மனது துடிக்கின்றது,
வந்தா எனக்கு
மயக்கம் வருகின்றது,
மனது துடிக்கின்றது.
ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு
ஏய்
வாழ்வு நிலைக்கும் என்று.
போடா.
விதியின் ரதங்களிலே நாம் பிறந்து பயணம் செய்தோம்.
விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தால்,
விதியின் ரதங்களிலே
விரைந்து பயணம் செய்தால்
மதியம் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா.
எனக்கு
கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் தீரவில்லை.
உன் ஆட்சி நடக்கின்றது. அது லாபம் என்ன உன்
ஆட்சி நடக்கிறது, மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று, அவன் வாழ்வு நிலைக்கும் என்று.
வாழ்வு நிலைக்கும் வாழ்வு நிலைக்கும்.
பாத்தியா?
நான் நிற்கிறேன். ஒழுங்கு மரியாதை சொல்கிறேன், போக முடியுமா முடியாதா?
இல்லைங்க, அவன் ஏதோ நினைக்கிறாங்க.
ஆ
மன்னர்கிட்ட போய் போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுப்பாங்க. அவன் அவனை இப்படியே விடக்கூடாதுங்க.
ஆ இப்பேர் இப்பேற்பட்டவன் இந்த மங்களபுரி நாட்டு வேலைக்கு அருகதற்றவன்.
அவனை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. இந்த வச்சு மன்னரை போட்டாடுவான்.
ஐயோ ஐயோ, வேண்டாம் வேண்டாம்.
போட்டு.
போடா.
டேய் டேய், எழுந்துடா எழுந்துடா எழுந்துடா.
உன்னால நான்
ஏப்பா சூடாம நீயே பார்த்து போ.
போடா போடா.
பாத்தியா, அவன் நம்மள வேலை வாங்கலான்னு பாக்குறான்.
சாபாஷ். இன்னும் கில்லடுறாமா?
இங்கே செஞ்சுட்டா நம்ம தூக்கி போவோம்னு பாக்குறான்.
ஆ நம்மளுக்கு தேவையா நம்மளுக்கு?
நம்ம எப்படியா போட்ட ஆளு அப்படியே குச்சிட்டு கூட சுடுகாடு அமுச்சுடுவோம் நம்ம.
ஆ சரி, தக்க நேரத்தில் அறிவிக்கனை திறந்து விட்டாய்.
சரி பரவாயில்ல. ஆ ஆ சரி பரவாயில்லைங்க, எதனா நடந்தா பார்க்கலாம்.
அஜித்தனை சந்திக்க வேண்டாம். செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் என்று என்னமோ வாடி வதங்கி கருகரித்துக் கொண்டிருக்கிறது. என்ன காரணம் அண்ணா?
தளபதியார், அன்றளந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டியவன் இன்று வாடி கருகருக்க காலத்தை கேட்கிறான். யாரோ ஒரு ஏழை பெண் இறந்து விட்டான். இறந்த பெண்ணை நினைத்து அழுது கொண்டிருக்கிறான். அவன் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. அவன் கண்ணீரை நான் எப்படி நிறுத்துவது ஒன்றுமே புரியவில்லை.
இதற்கா கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறீர்கள்? எழிலரசன் காதலை மறக்க வேண்டும் என்றால் வேறொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்து விட்டால் எழிலரசன் காதல் மறந்துவிடப் போகிறான்.
மறக்க வேண்டும் என்றார். மனதார காதலித்த பெண்ணை மறக்க முடியாது அழுது கொண்டிருக்கிறான். மற்றொரு திருமணம் என்று சொன்னால் அப்படியா இருந்தால் என் மகனை மணக்க எந்த நாட்டில் பெண் இருக்கிறார்?
ஏன் இல்லை? சுந்தரபுரி நாடு, சுந்தரேச மன்னன், ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் சுகுணா இருக்கிறாள். முறைப்படி பெண் கேட்டால் தடையில்லாமல் தருவான் சுந்தரேச மன்னன்.
சபாஷ் தளபதியார், என்னுடைய மகன் அவளை மறக்க வேண்டும் சொன்னால் இப்போதே சுந்தரபுரி நாடு செல்ல வேண்டும். பெண் கேட்டு முருகன் திருமணத்தை முடிக்க வேண்டும் என்றார். இப்போதே புறப்படுங்கள்.
புறப்படுக.
மனச மடிச்சு நீதான் போய் இழுக்கு சொருகிற, உலக கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற,
நீதான் எனக்கு சொல்கிறேன்.
போற கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்கிற, ஒதுங்கி நிக்கிற போதும் சும்மா பேச்சு பேசுற. தொட்டு தொட்டு கோபமா தூக்கி விருப்பமா, கட்டிக்கிட்டு நிப்பமா மூணாம் தேதி நிப்பமா, கட்டிக்கிட்டு கத்தில தான் கரைஞ்சி போவோமா. அம்மா குண்டு மல்லியால இப்போ தூக்குது, அதுக்கு இருக்கு சேர்ந்து ஆட்டம் போடுது.
அம்மம்மா குண்டு மல்லி அடை பொத்துக்குது.
சிரிக்கும் துளசி பாய் தான் பேர சொல்லுது, அதுக்கு இருக்கு சேர்ந்து ஆட்டம் போடுது. சேலை போத்தி தான் செங்க ரொம்ப ஆடுதான், கடிச்சு திங்க தங்கட்டே ரொம்ப தேடுதான். சேலை போத்தி தான் செங்க ரொம்ப ஆடுதான், கடிச்சு திங்க தங்கட்டே ரொம்ப தேடுதான். மத்தாலமே குழங்குதா பக்கம் வந்து சினுங்குதா, இரவ பத்ததுன்னு பகல பாரு. ஆஹா நீ கொடுத்த ஆசை தண்ணி அள்ளிதான் குடிச்சு பார்த்தேன் அது ரொம்ப இனிக்குது.
ஆஹா, நீ குடிச்ச அந்த தண்ணி எள்ளிதான்.
இரவில் மாமா உன்னை நினைப்பு நான் தூங்குறான், அதுக்கு இருக்க சேர்ந்து ஆட்டம் போடுது. சேலை போத்தி தான் செங்க ரொம்ப ஆடுதான், கடிச்சு திங்க தங்கட்டே ரொம்ப தேடுதான். சேலை போத்தி தான் செங்க ரொம்ப ஆடுதான், கடிச்சு திங்க தங்கட்டே ரொம்ப தேடுதான். மத்தாலமே குலுங்குதான் பக்கம் வந்து சினுங்குதான், இரவே பத்தாதுன்னு பகல பாரு. வணக்கம். நானும் இந்த சுந்தரபுரி நாட்டாளக்கூடிய சுந்தராச மன்னருக்கு மகளாக பிறந்து சுகுணா என்ற பெயரோடு வந்து வருகிறேன். எனக்காக என்னோட தோழிங்க எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, சென்று பார்க்கலாம்.
பூஜைக்கு வந்த மலரிவா, பூமிக்கு வந்த நிலவீவா, பெண் என்று எண்ணி பேசாமல் போன பொன் வண்ணமேது பிழையோ.